முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் அவருடைய இளைய மகனும் நேற்று கைது செய்யப்பட்ட சம்பவம் மிகுந்த பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவருடைய மூத்த மகன் வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று திங்கட்கிழமை அவரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் அவருடைய இளைய மகனும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு வகையில் சொல்ல போனால் குடும்பத்தோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கைது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கைதாக பார்க்கப்படுகிறது. இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றது ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நாங்கள் கூட செய்திகளில் வந்து ஒரு வேடிக்கையாக சொல்லியிருந்தேன் நான் என்னென்னு சொன்னால், சனி ஞாயிறு தானே, அப்போ பேசாமல் எங்கேயா இருந்து ஓட்டு திங்கக்கிழமை வந்து சரணடைவோம், திங்கக்கிழமை பொலிசிட்ட வருவோம்னு சொல்லி போட்டு தான் பேசாமல் இருக்கணுமோ தெரியான்னு சொல்லி சும்மா தான் சொன்னான். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று திங்கக்கிழமை காலமை வந்து நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்க வந்திருக்கிறோம். வந்த இடத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவருடைய கைது வந்து ஏன் முக்கியமான கைதாக பார்க்கப்படுதுன்னு சொன்னா, முதல்ல இவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, சத்தோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி இருக்குத்தானே, தங்களுடைய சொந்த கம்பெனிக்கு பயன்படுத்தினார்கள் என்றுதான் அவர்கள் மேல வைக்கப்பட்ட அடிப்படையான ஒரு குற்றச்சாட்டு. அதுல வந்து அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட நஷ்டம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வெறும் ரெண்டரை லட்சம் ரூபா தான். அப்போ ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா காசுக்காகவா குடும்பத்தோட கைது செய்யறதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். அதிலிருந்து ஆரம்பிச்சு இனி கொண்ட விசாரணையில வச்சு கிண்ட கிண்ட இன்னும் நிறைய பூதங்கள் கிளம்பும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏனென்று சொன்னா கடந்த காலங்களில் இதுதான் நடந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக கைது செய்யப்படுவினம். கடைசியா அவர்களுடைய விசாரணையெல்லாம் முடிஞ்சு நீதிமன்றத்தில் முற்படுத்தி கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் மேல தொடர்ச்சியாக நிறைய விசாரணைகள் எல்லாம் நடத்தப்பட்டு கடைசி அறிக்கை தயாரிக்கக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இந்தளவா இருந்த குற்றச்சாட்டு வந்து பெரிய அளவுல வந்துடும். ஏன்னு சொன்னா அவர்கள் செய்த அவ்வளோ வந்து கிண்டி கிளறப்பட்டு எல்லா விதமான குற்றச்சாட்டுகளும் அதில் சேர்த்துக் கொள்ளப்படும். அதனால ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு எதிராக, இப்ப அப்படித்தான் சொல்ல வேண்டி இருக்குது, குடும்பத்தினருக்கு எதிராக இன்னும் என்னென்ன குற்றச்சாட்டுகள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வெளிவரப்போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கிடையில இந்த கைது வந்து ஏன் அதிர்வலைகளை உருவாக்கியிருக்குன்னு சொன்னா, ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மஹிந்தவினுடைய அந்த சாம்ராஜ்யத்தில் இருந்த மிக முக்கியமான ஒரு அமைச்சர். உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ச அமைச்சரவையில் இருந்த ஒவ்வொருத்தராக இப்ப வந்து தொடர்ந்து கைது செய்யப்பட்டு கொண்டே வருகின்றார்கள். ஏற்கனவே சில பல ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணை கிடைக்காமல் குறிப்பிட்ட காலம் சிறைக்குள்ளேயே இருந்து பெரிய கஷ்டப்பட்டு பிணை எடுத்து வந்தாக்கள் எல்லாம் இருக்கணும். அதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்தவினுடைய மற்றொரு முன்னாள் அமைச்சர் தானே டக்ளஸ் சிவானந்தா, அவரும் இப்போ உள்ளுக்குள்ளான் இருக்கிறார் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும். எனவே இப்பொழுது ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே மஹிந்த சாம்ராஜ்யத்தினுடைய அந்த சொல்லுவோம் ஒவ்வொரு பல்லா பிடுங்கப்படுது என்று சொல்லி அந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்களாக வந்து கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். இன்னும் யார் யாரெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் என்றுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. என்னென்னு சொன்னா மஹிந்த தரப்புக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்காம். என்னென்னு சொன்னா இப்ப எல்லா அமைச்சர் மாதிரியும் கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கக்குள்ள அவையில் சொல்லுவினோமா, நாங்கள் மட்டும்தான் செய்தாங்கள், நாங்கள் மட்டும்தான் பொறுப்பு, எங்கட இஷ்டத்துக்கு தான் நாங்கள் இதை செய்தாங்க அப்படியே சொல்லுவினோம். கடைசி வரையும் சொல்ல மாட்டோம். அவையில் எப்படியும் மஹிந்த குடும்பத்தை வந்து கையை காட்டுவினோம், அவர் சொல்லித்தான் நாங்கள் செய்தாங்கள், அவருடைய அனுமதியோட செய்தாங்கன்னு சொல்லி. அப்ப எல்லா அமைச்சர்மாரும் சொல்ற குற்றச்சாட்டை வந்து கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள கடைசியா போய் அது அங்கதான் போய் முடியும். இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவருக்கும் சரி, நாமல் ராஜபக்சவுக்கும் சரி, மொட்டு கட்சிக்கும் சரி, அது மிக பெரும் பின்னடைவு தான் பார்க்கப்படுது. அதனால அவர்களுக்கு தொடர்ந்து இது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மேல நடத்தப்படுற விசாரணைகள்ல இன்னும் என்னென்ன தகவல்கள் எல்லாம் வெளிவரப்போகுது, என்னென்னத்தெல்லாம் ஒப்புக்கொள்ள போறாருன்னு சொல்லி. இப்படித்தான் கெஹலிய ரம்புக்வெல்ல வந்து சாதாரண குற்றச்சாட்டுல ஆரம்பிச்சு கடைசியா போய் எங்கேயோ போய் முடிஞ்சது. அவரும் குடும்ப குடும்பமா வந்து கைது செய்யப்பட்டவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அந்த லிஸ்ட்ல வந்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. லஞ்சம் பெற்றுக்கொண்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் கைது செய்யப்பட்டமை அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கிறது. என்னென்னு சொன்னால், லஞ்சம் பெற்றுக் கொண்டார்கள் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் சாதாரண போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து கைது செய்யப்படுறது நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உதவி போலீஸ் அத்தியட்சகர், அதாவது A S P தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, நுவரெலியா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால. ஏன் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காசு லஞ்சமாக பெற முயற்சி செய்தார், அது முதலாவது குற்றச்சாட்டு. பிறகு ஒரு கையடக்க தொலைபேசி, ஒரு மொபைல் போன் ஒன்று லஞ்சமாக பெற முயற்சி செய்தார் என்று சொல்லி இந்த ரெண்டு குற்றச்சாட்டின் அடிப்படையில வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த லஞ்சத்தை வாங்கி கொண்டு அவர் என்ன செய்தவர் என்று சொன்னா, ஒரு திருமணமாகாத போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆளை வந்து நீங்க வீட்டில இருந்தே வேலை செய்யுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க வீட்டில இருந்தே வேலை செய்யுங்க, பரவாயில்ல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லி ஒரு அனுமதியை கொடுத்திருக்கிறார். இப்ப போலீஸ்ல இருக்கக்கூடிய திருமணமான பெண் போலீஸ் அதிகாரிகள் இருப்பினும் தானே, அவைக்கு வந்து அந்த மெட்டர்னிட்டி லீவ் என்று சொல்லி கொடுப்பினம் தானே, திருமணமாகி குழந்தை பிறக்கிற சந்தர்ப்பத்துல வந்து அந்த லீவு கொடுப்பினும், ஓகே நீங்க வீட்டில இருந்தே வேலை செய்யுங்கன்னு சொல்லி. அதுக்காக திருமணமே ஆகாத ஒரு போலீஸ் உத்தியோகத்தருக்கு வந்து பரவாயில்ல நீங்க வீட்டில இருந்தே வேலை செய்யுங்கன்னு சொன்னா என்ன கதை இது? ஏற்கனவே போலீஸ்ல வந்து ஆட்கள் காணாது, போலீஸ்ல வந்து நிறைய பேரை வந்து வேலைக்கு சேர்த்துக் கொள்ள வேண்டி இருக்குது. அரசாங்கம் வந்து சொன்னபடி திரும்ப திரும்ப போலீஸ்ல வந்து சேருங்கோ, போலீஸ்ல வந்து சேருங்கோன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இருக்கிற போலீஸ்காரரையும் வந்து வீட்டுல இருந்து வேலை செய்யுங்கன்னு சொன்னா சும்மா சாதாரண விஷயமா? அதால வந்து அவர் கைது செய்யப்பட்டுக்கார், A S P தர அதிகாரி ஒரு ஆள். இப்ப முன்னாள் போலீஸ் மா அதிபர் எல்லாம் கைது செய்யப்பட்டுக்கார், அது வேற பிரச்சனை, அது முன்னாள். ஆனா இப்ப வந்து இந்த ஆட்சியில வந்து ஒரு உதவி போலீஸ் அத்தியட்சகர் வந்து கைது செய்யப்படுறன்றது சாதாரண விஷயம் இல்லை தானே. அதே நேரம் இதே கேஸோட சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு பெண் உத்தியோகத்தர், பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் கல்முனையில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவ வந்து கல்முனை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வேலை செய்கிறா. இதே கேஸோட சம்பந்தப்பட்டவ தான் லஞ்ச ஊழலை பெற முயன்றான்னு சொல்லி. எனவே நுவரெலியால வந்து A S P ஆக இருக்கக்கூடிய இந்த போலீஸ் அதிகாரிக்கும் கல்முனையில வந்து சாதாரண ஒரு போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கக்கூடிய அந்த பெண் போலீஸ் உத்தியோகத்தருக்கும் வந்து என்ன விதமான தொடர்புன்னு தெரியல. ஒரே கேஸ்ல ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஒரே நாள்ல. இவர் வந்து காலமா பதினோரு மணிக்கு கைது செய்யப்பட்டவர் நேற்று திங்கட்கிழமை. அவ வந்து பின்னரும் மூன்று மணி அளவில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே ரெண்டு பேர் மீதான விசாரணைகளும் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
நேற்று கொழும்புல வந்து ஒரு வித்தியாசமான ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. கொழும்புல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் இருக்குத்தானே, அமெரிக்க தூதரகத்துக்கு முன்னால அமெரிக்காவுக்கு எதிராக அமெரிக்காவை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடந்தது. அதாவது அமெரிக்கா வந்து இலங்கைக்கு மேலே ஏதாவது பொருளாதார தடையை விதிச்சுதா, அல்லது ஏதாவது கட்டுப்பாடுகளை கொண்டு வந்ததா, அல்லது ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிட்டுதா என்று கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வெனிசுவேலா நாட்டு ஜனாதிபதியை வந்து கைது செய்ததற்காக அமெரிக்காவை கண்டிச்சு, அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்தியத்தை கண்டிச்சு கொழும்புல கொஞ்சம் பேர் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கணும். என்ன, இலங்கையில எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்டுதா? இலங்கையில இருக்கக்கூடிய மக்களுக்கு சகல பிரச்சனையும் தீர்ந்து இனி ஒரு பிரச்சனையுமே இல்லை, போராடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நாங்கள் எல்லாருமே வந்து நல்லா செட்டில் ஆயிட்டோம் என்று சொல்லி யாராவது இருக்கணுமா? அதனால தான் இவர்கள் வெனிசுவேலாக்கு ஆதரவாக போராடுகிறார்களா என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனை சொன்னா, இப்ப வெனிசுவேலா நாட்டு ஜனாதிபதியை அமெரிக்கா போய் தூக்கி கொண்டு போயிட்டு தானே இப்ப அமெரிக்காவுக்கு. இந்த கேஸ்ல இலங்கையில வந்து தேவையில்லாமல் ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் சொல்லி கொண்டிருக்கணும், இது சம்பந்தமாக அரசாங்கம் உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய கருத்து என்ன, கருத்தை சொல்லுங்கோ, கண்டனத்தை வெளிப்படுத்துங்கோன்னு சொல்லி ஒரே கேட்டபடி எதிர்கட்சியாக்கள். பிறகு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல வந்து ஒரே தலைப்புச் செய்திகளும் ஆசிரியர் தலையங்கங்களும் ஒரே திரும்ப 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 வெனிசுவேலா நாட்டுக்கு ஆதரவாக அமெரிக்காவை கண்டிச்சு பயங்கர பாடுபட்டு கொண்டிருக்கணும். எனக்கண்ட உண்மையை விளங்கவே இல்லை. ஏன் வெனிசுவேலா நாட்டு பிரச்சனையில வந்து அளவுக்கு அதிகமாக இலங்கையிலிருந்து தலையிடினம் என்று சொல்லி, இலங்கையிலேயே ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்குது, எங்களுக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அதை விட்டு போட்டு அமெரிக்காவை அங்க தூக்கிறதுக்கு நாங்களே தேவையில்லாம குத்தி முறியணும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை பாருங்க, எல்லாம் பேசாம தான் இருக்கணும். சும்மா சம்பிரதாயத்துக்கு ஒரு சடங்குக்கு ஒரு அறிக்கையை விட்டு போட்டு இங்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அறிக்கை விட்டது, அந்த அறிக்கையில் ஒன்றுமே இல்லை, சும்மா சர்வதேச சட்டத்தை பார்த்து கொள்ளுங்கோ என்று சொல்லி ஒரு அறிக்கை. பிறகு இங்கிலாந்து பிரதமர் கண்டிச்சவர், அது கண்டனமே இல்லை, சும்மா சொன்னவர் பார்த்து கொள்ளுங்கோன்னு சும்மா மேலால சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் பேசாம இருக்கணும். இலங்கையை இவ்வளவு துள்ளி குதிக்கணுக்கும் விளங்கவே இல்லை. அது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப கடைசியில் ஆர்ப்பாட்டத்தில் போய் முடிஞ்சிருக்குது. இப்ப என்ன, வெனிசுவேலா நாடு வந்து இலங்கையினுடைய ஒரு உற்ற நண்பனா, இலங்கைக்கு நிறைய உதவிகளை செய்ததா, பில்லியன் கணக்கான காசு அள்ளி அள்ளி கொடுத்ததா வெனிசுவேலா? எப்பயாவது நாங்கள் கேள்விப்பட்டுக்கிறோமா வெனிசுவேலாலிருந்து இலங்கைக்கு உதவி கிடைச்சது, அல்லது வெனிசுவேலா நாட்டு ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு பாலத்தை திறந்து வச்சார், டேமை திறந்து வச்சார், அல்லது ரோட்டு போட்டார் கேள்விப்பட்டுக்கிறோமா? ஒரு நாளுமே நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. இலங்கைக்கும் வெனிசுவேலாக்கும் என்ன சம்பந்தம் எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரே திரும்ப திரும்ப இதே செய்தி தான். அரசியல்வாதிகள் ஒரு பக்கம், கடைசியா பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஆர்ப்பாட்டம் செய்து வச்சிருக்கணும். எனக்கு அந்த உண்மையா விளங்கவே இல்லை. இலங்கையில எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்டு போலடக்கு, இனி இலங்கையில பிரச்சனையே இல்லை போலடக்கு. அதனால தான் இந்த ஒரு குரூப், நான் அவை இந்த படங்களை போட்டு காட்ட விரும்பல. ஏன் சொல்லுங்க பாப்போம், அவையில் தாங்கள் கொஞ்சம் பிரபலமாகிறதுக்காக கூட இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கலாம். எனவே அவை இந்த படங்களை நான் போட விரும்பல. இருந்தாலும் ஒரு குரூப் வந்து நேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது. இதே குரூப் வந்து இதே ஆக்கள் வந்து தையிட்டி பிரச்சனைக்காக கொழும்புல போராட்டம் நடத்துவினமா, கொழும்புல ஒரு போராட்டத்தை நடத்தி தையிட்டி பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டு கொடுங்கோ என்று சொல்லி கேட்பினமா? கடைசி வரையும் கேட்க மாட்டினோம். எனவே உள்நாட்டு பிரச்சனைகளை தூக்கி ஓரமா போட்டுட்டு சர்வதேச பிரச்சனைக்காக போராடினோம் ஒரு குரூப். எனவே இப்படி போது நாட்டு நிலைமை.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுக்கு வந்து விளக்கமே சொல்ல தேவையில்லை. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் வந்து நிறுத்தியாச்சு தானே, அதுக்கான உத்தியோகபூர்வமான அந்த வர்த்தமானியும் வெளியில வந்துட்டு தானே, அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம் தான். அதாவது வந்து அந்த ஒரு கோவணத்தை வந்து பிடுங்கி எடுக்குது ஒரு கையுண்டு, அந்த கைக்கு மேல் எழுதப்பட்டிருக்கிறது நாடாளுமன்ற ஓய்வூதியம் என்று சொல்லி. அதாவது கடைசியா கட்டி இந்த கோவணத்தையும் உருவிட்டாங்கள் என்று சொல்லி சொல்றது தானே, அதுதான் இப்ப நடந்திருக்கிறது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது கவலையான செய்தி தான். இருந்தாலும் பொதுமக்களுடைய நிதி அநியாயமா வீணாகுது தானே. எனவே அந்த அடிப்படையில் வந்து பொதுமக்களுக்கு ஓகே தான். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மூணு பேர் நிக்கணும், அவையில பார்த்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாதிரி தான் கிடக்குது. அவை எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல கேட்கினம், போச்சா என்று சொல்லி கேட்கினம். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். காணொலியை நிறைவு செய்கின்ற இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னென்று சொன்னா, அடுத்து வரும் ஓரிரு நாட்களுக்கு மாலை நேர செய்திகள் இடம்பெற மாட்டாது, காலை நேர செய்திகள் மட்டும்தான் இடம்பெறும். அதுக்கு பிறகு வழமை போல இரண்டு நேர செய்திகளும் இடம்பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.